ஓம் சாந்தி. நான் சதா குஷியில் இருக்கும் ஆத்மா. நான் மகான் ஆத்மா. நான் ஸ்ரீமத் என்ற கையை சதா கூடவே வைத்திருக்கும் ஆத்மா. நான் சதா குஷியில் இருக்கின்றேன் மற்றும் பிறருக்கும் கூட குஷியை கொடுக்கின்றேன். நான் அனைவர் மீதும் இரக்கம் காட்டுகின்றேன். நான் அனைவருக்கும் வழிகாட்டுவதால் அது புண்ணியமாக மாறிவிடுகின்றது. ஞானத்தில் மிகவும் புத்திசாலியாக இருப்பதால் நான் சதா மகிழ்ச்சி நிறைந்தவனாக இருக்கின்றேன். நாடகத்தை கதை போல அறிந்திருக்கின்றேன் மற்றும் நினைவு செய்கின்றேன். நான் மகிழ்ச்சி நிறைந்தவனாக ஆவதற்காக சதா தந்தையின் ஸ்ரீமத் படி நடந்து கொள்கின்றேன். என்னை ஆத்மா என்று புரிந்து தந்தையை புரிய வைப்பதை நல்ல விதமாக மனன சிந்தனை செய்கின்றேன். நான் மனன சிந்தனை செய்து செய்து மகிழ்ச்சி நிறைந்தவனாக ஆகிவிடுகின்றேன். முக்தி, ஜீவன் முக்திக்காக நினைவின் யாத்திரையானது அவசியமாக இருக்கின்றது. இது புருஷோத்தம சங்கமயுகமாகும். நான் அப்பா, ஆசிரியர், குரு என்ற ரூபத்தில் பரமாத்மாவை நினைவு செய்வதாலும் குஷியின் அளவு அதிகரிக்கின்றது. அனைத்திலும் பெரிய புண்ணியம் தந்தையை நினைவு செய்வதாகும்.
நினைவு செய்வதன் மூலம்தான் நாம் புண்ணிய ஆத்மாவாக ஆகின்றோம். இப்போது நாம் காமத்தின் மீது முழுமையாக வெற்றி பெற்று உலகை வென்றவராக ஆகின்றோம். இப்பொழுது தந்தையை மட்டும் நினைவு செய்யும் பொழுது நம்முடைய அனைத்து துக்கங்களும் நீங்கிவிடுகின்றது. நினைவே அனைத்திற்கும் ஆதாரமாகின்றது. நாம் புதிய உலகிற்காக, உலகின் எஜமான் ஆவதற்காக இங்கே வந்திருக்கின்றோம். ராஜா ஆக வேண்டுமென்றால் பிரஜைகளையும் உருவாக்க வேண்டும். நாம் தான் தூய்மையாக இருந்தோம். பிறகு தூய்மையை இழந்துவிட்டோம். மீண்டும் தூய்மையாக ஆகின்றோம். நாம் தான் 84 பிறவி சக்கரத்தை சுற்றுகின்றோம். ஞானம் முன்னேற்றுகின்றது. பக்தி கீழே விழ வைக்கின்றது. இப்போது தந்தை கீதையின் கதையை சொல்கின்றார். குழந்தைகளாகிய நம்முடைய வேலையும் உண்மையிலும் உண்மையான கீதையை சொல்வதாகும். ஞானத்தின் புத்தகம் ஒரே ஒரு கீதையாகும். கீதையே தாயும் தந்தையுமாக இருக்கின்றது. தந்தைதான் அனைவருக்கும் சத்கதி கொடுக்கின்றார். சிவ தந்தையினுடைய ஜெயந்தி வைரத்திற்கு சமமானதாகும். உயர்ந்ததிலும் உயர்ந்த பகவான்தான் சத்கதியின் வள்ளலாவார். அவரே நம்மை தேவதைகளாக மாற்றக்கூடியவர். ஞானத்தை நமக்கு எல்லையற்ற தந்தை யதார்த்தமாக புரிய வைக்கின்றார்.
ஒரே ஒரு தந்தைதான் விளையாட்டின் முழு ரகசியத்தையும் சொல்கின்றார். தந்தை கல்ப கல்பமாக நம்மை தேவதையாக மாற்றிவிட்டு தந்தை சென்று விடுகின்றார். தந்தை கூட நாடகத்தின்படி சேவாதாரியாக ஆகியிருக்கின்றார். இப்போது நாம் அவருடைய வழிப்படி நடக்கின்றோம். நம்மை ஆத்மா என்று புரிந்து தேக அபிமானத்தை விட்டுவிடுகின்றோம். நமது லட்சியம் முன்னால் இருக்கின்றது. நாம் நன்றாக சேவை செய்யும் பொழுது மாலையின் மணியாக ஆவதற்கு நிச்சயம் ஏற்படுகின்றது. நாம் இப்போது நரனிலிருந்து நாராயணன் ஆக வேண்டும். பகவான் நமக்கு படிப்பிப்பதால் நன்றாக படிக்கின்றோம். நான் இப்போது ஞான சிந்தனை செய்து அளவற்ற குஷியின் அனுபவம் செய்கின்றேன். மற்றவர்களுக்கும் வழி சொல்லக்கூடிய இரக்கத்தை நான் காட்டுகின்றேன். தீய தொடர்பில் நான் வராமல் இருக்கின்றேன். மாயையின் துக்கங்களின் மலையை தூக்குவதற்கு நான் ஒன்று சேர்ந்து தோள் கொடுக்கின்றேன். சென்டர்களை திறந்து பலருக்கு நன்மை செய்ய நிமித்தமான கருவியாக நான் ஆகின்றேன்.
எனது வார்த்தைகளின் மதிப்பை புரிந்து அதை சிக்கனமாக பயன்படுத்தக்கூடிய மகானாத்மா நான். ஸ்ரீமத் என்ற கை சதா கூடவே இருப்பதால் முழு யுகமும் கை மீது கை கொடுத்து கொண்டே நடக்கக்கூடிய ஆத்மா நான். என்னை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.